எல்லா புகழும் இறைவனுக்கு. சமீபத்தில் மனசை ரொம்ப பாதித்த படம், ரிவ்யூ கூட நம்ம பண்ணியிருந்தோம், மகாராஜா. பேரளவில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பல மகாராஜாக்கள் இருக்கிறாங்க. அந்த படம் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது கோடியை நெருங்கிருச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய மெகா ஹிட் மூவி. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பல கதாபாத்திரங்களை வந்துட்டு நம்ம பாராட்டலாம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த படத்துடைய இயக்குனர் நித்திலன் சாமிநாதன், இவரை நிச்சயமாக பாராட்டணும். பட் அங்கங்கே சில இடங்களில் பல இடங்களில் லாஜிக் உதைச்சாலும் ஓவரால் படத்தை பார்த்துட்டு எந்திரிக்கும் போது மனசை வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப கல்லாகி இருக்கும். லாஜிக்கோட படம் பார்த்தோம்னா மார்க் ஆண்டனிலாம் வெற்றி அடைஞ்சிருக்காது. மார்க் ஆண்டனி மிகப்பெரிய அட்டர் ஃப்ளாப் ஆகியிருக்கும். பட் லாஜிக்கையும் தாண்டி அந்த படம் வந்துட்டு நம்ம பார்த்தோம். ஸோ அது வந்துட்டு பெரிய வெற்றியை கொடுத்துச்சு. அந்த மாதிரி தான் இந்த படத்தில் பல லாஜிக் மீறல்கள் இருக்குது. சம்மந்தமே இல்லாமல் பல காட்சிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இடைவேளைக்கு முன்னால் வரும். பட் இடைவேளைக்கு பிறகும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கெல்லாம் அந்த படத்தில் கேட்கறதுக்கு ஆயிரம் கேள்விகள் இருக்குது. இது எப்படி நடந்துச்சு, இது எப்படி சாத்தியம் அப்படிங்கிற மாதிரிலாம். ஸோ அதையெல்லாம் தாண்டி இந்த படம் இன்றைக்கி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது ஒரு பெரிய கலெக்ஷன். சேதுபதியோடைய விஜய் சேதுபதியோட கரியரில் இந்த படம் வந்து ஒரு பெரிய கலெக்ஷன். இதுக்கு முன்னே வந்து பார்த்திங்கன்னா காத்து வாக்கில் ரெண்டு காதல், அந்த மோசமான படம் வந்துட்டு பார்த்திங்கன்னா பெரிய படம் அப்படிங்கிறாங்க. ஆனால் அதையும் தாண்டி பல படங்கள் விஜய் சேதுபதிக்கு பெரிய படம். மாமனிதன், சீனு ராமசாமியோட முதல் படம்னு நினைக்கிறேன் விஜய் சேதுபதியோட படம். அதெல்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இன்னும் சொல்லலாம், சூதுக்கவும் பல படம்னு சொல்லலாம். பட் காத்து வாக்கில் ரெண்டு காதல் இதுதான் வந்துட்டு பார்த்திங்கன்னா அவருக்கு மிகப்பெரிய அங்கீகாரம் கொடுத்துச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் சோஷியல் மீடியாவில் உருட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இல்லாத விஷயத்தை உருட்டுறது தானே இவனுங்களுக்கெல்லாம் வேலையை. ஸோ நம்ம இந்த படத்தை பற்றி பேச வந்த விஷயம் அது கிடையாது. Singam Puli இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா Singam Puli கிடையாது இவர் பேர். இவர் பேர் ஆக்சுவலாக ராம் சத்யா. அதுவும் இவர் பேரா இது அவர் பேரா எனக்கு தெரியல. பட் ராம் சத்யா அப்படிங்கிற பேரில் தான் இவர் ஆக்சுவலாக ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட். இவர் இவங்க ஒய்ஃப் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஆர்மியில் மிலிட்ரியில் ஏதோ ஒர்க் பண்ணுறதா சொல்லி நான் கேள்விப்பட்டேன். இவர் வந்துட்டு சினிமாவில் சுந்தர்சி, எழில், அதுக்கப்புறம் வந்து கானூர் மகாராஜன் இவங்கக்கிட்டலாம் வந்து அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணார். சூர்யாவுக்கு ரொம்ப நெருங்கின ஃப்ரெண்ட் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இவர் படத்தில் தான் வந்துட்டு அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இவருடைய படத்தில் தான், மாயாவி படத்துக்கு பிறகு தான் அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இந்த படம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய பேர் கொடுத்துச்சு எல்லாருக்குமே அப்படின்னு நான் சொல்லிகிட்டு இருந்தேன். ஒன்று இயக்குனர், இன்னொன்று விஜய் சேதுபதி, இன்னொன்று அனுராக் காஷ்யப். மனுஷன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கலைஞன், நல்ல ஒரு இயக்குனர், நல்ல ஒரு தயாரிப்பாளர். இவருக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கிரெடிட்டை கொடுக்கலாம். ஸோ இப்படி எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய படமாக இந்த படம் இருக்குது. அதே சமயத்தில் Singam Puliக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு வேறு மாதிரியான கலர் இந்த படம் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா Singam Puliயை பொறுத்தவரைக்கும் நான் முதல்ல சொன்ன மாதிரி வந்துட்டு சுந்தர்சியோட பல படங்களில் ஸ்கிரிப்ட் ரைட்டராக இருந்திருக்கிறாரு, டைலாக் ரைட்டராக இருந்திருக்கிறாரு, அசிஸ்டண்ட்டாக இருந்திருக்கிறாரு. அதே மாதிரி கானூர் மகாராஜன்ட்டு இருந்திருக்கிறாரு. எழில் கிட்ட இயக்குனர் எழில், தேசிங் ராஜா, துள்ளாத மனம் துள்ளும் படம் பண்ணார் இல்லையா, அவர்கிட்ட கூட உதவியாளராக இருந்திருக்கிறாரு. பட் இவருடைய ஒரு சரியான நடிப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு இவர் வந்துட்டு சுந்தர்சியோட ஒரு படத்தில் நடித்தார். அது என்ன படம்னு ஞாபகம் இல்லை எனக்கு. சரத்குமார் அந்த படத்தில் ஹீரோன்னு நினைக்கிறேன். சுந்தர்சி, சரத்குமார். இப்போ யோசிச்சுட்டு இருந்தால் டைம் ஆகிடும் சொல்கிறதுக்கு. உங்களுக்கு ஞாபகம் இருந்தால் சொல்லுங்கள். நக்மா கூட அந்த படத்தில் ஜோடியாக இருப்பாங்க. அந்த படத்தில் தான் அவர் நடித்தார்னு நினைக்கிறேன் முத முத. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பாலாவுடைய பல படங்களில் வருவார், எழிலோடைய பல படங்களில் நடிச்சிருக்கிறாரு. ஸோ எந்த கதாபாத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா மனசில் சட்டு நிற்கும். மாயாண்டி குடும்பத்தாரெலாம் வந்து பார்த்தீங்கன்னா முட்டிக்கால் வரைக்கும் ஒரு சட்டையை மாட்டிக்கிட்டு கிட்டத்தட்ட கேனைய மாதிரியே தெரிவார். அந்த மாதிரியான ஒரு லுக்கு, ஒரு கதாபாத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக மனசில் வந்துட்டு தொத்திக்குவார் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு நடிகன் Singam Puli. இவர் முதல்ல சொன்ன மாதிரி இவர் வந்துட்டு ஒரு எஜுகேட்டட் தான், கிராஜுவேஷன் முடிச்சு தான் முடிச்சிருக்கிறாரு, இன்ஜினியரிங் நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு மனிதர். அப்படியெல்லாம் தெரியாது ஒரு கதாபாத்திரத்தை பார்த்தோம்னா. இப்போ ராசு மதனனுடைய படங்கள்லாம் கூட நிறைய படங்கள் அவர் இருப்பார். வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் ரெட். இந்த படத்தை வந்து பக்காவாக ஆக்ஷன் மூவி பண்ணியிருப்பார். நல்ல காதல், அழகான ஒரு காதல், அழகான ஒரு ஆக்ஷன் மூவி. அஜித்தோடைய கரியரில் ஒரு பெரிய படம். வைரமுத்துவோடைய பாடல் வரிகள், தேவாவுடைய இசை, காப்பி சாங்ஸ் அப்படின்னு ஆயிரம் பிரச்சனை தான். மிகப்பெரிய வெற்றி படம். ஹரிஹரன் எல்லா பாட்டையும் பாடியிருப்பார். கே கே இந்த படத்தில் ஒரு பாட்டு பாடியிருப்பார். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அமைஞ்சு தரும். சலீம் கோஷ் ரொம்ப நாளைக்கு பிறகு இந்த படத்தில் நடிச்சிருப்பார். பிரியா கில் அழகான நடிகை, விஜயகாந்த் படத்தில் தான் அறிமுகமானாங்கன்னு நினைக்கிறேன். ரமணாவில் தெரியல. ஸோ நல்ல ஒரு இயக்குனராகவும் இருந்தார், நல்ல ஒரு நடிகராக இருந்தார். இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பண்ணியிருக்கிற கேரக்டர். ஸோ இத்தனை நாள் கழித்து இதை நான் பேச வேண்டிய காரணம் என்ன அப்படின்னா, எனக்கு ரொம்பவே மனசை பாதித்த ஒரு கதாபாத்திரம் இந்த படத்தில். ஏன்னா இன்றைக்கி இப்போ கமலஹாசன் வந்துட்டு எவ்வளோ கெட்டப் பண்ணுறாரு, அவன் இவர் கமலஹாசன் அப்படின்ட்டு போயிடுறோம். ரஜினிகாந்த் அந்த மாதிரிலாம் கெட்டப்லாம் பண்ணது கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனால் பழைய படங்களை ஒரு கண்ணை மூடிட்டு வருவார், இல்லைன்னா ரெண்டு பல்லு அணில் மாதிரி வச்சுட்டு வருவார். இதுதான் அவர் கெட்டப் சேஞ்சு. விஜயகாந்த் கூட வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை விக்கு வெள்ளை மீசை அப்பா கேரக்டர் பண்ணார்னா. ஸோ கமலஹாசனை தாண்டி பெரிய கதாபாத்திரம் அப்படிங்கிற மாதிரி யாரும் பண்ணதில்லை. அதெல்லாம் பெருசாக மனசை பாதிக்கலை அப்படிங்கிறத சொல்ல வரான். Singam Puli வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நம்ம அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய பல கேஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தெருவில் தான் அவர் பல வருஷமாக வாழ்ந்திருப்பார். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு சைல்டு அப்யூஸில் இறங்கியிருப்பார், ஒரு ரேப்பில் இறங்கியிருப்பார், ஒரு கொள்ளை ஒரு கொலை கூட்டத்தில் இறங்கியிருப்பார். இவரா இந்த வேலையை பண்ணார், அட நல்லா தானடா நேற்று இந்த மனுஷன் கூட பேசிகிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரியான கதாபாத்திரங்கள் நம்மளை சுற்றி நிறைய இருக்குது. நம்மளால் அடையாளம் கண்டுக்க முடியல. மாற்ற அன்னைக்கு தான் அவன் வில்லன், அது வரைக்கும் நம்ம கதாநாயகனாக தான் தெரிவான் கண்ணுக்குள்ள. ஸோ இந்த மாதிரியான கதாபாத்திரங்கள் இப்போ நிறைய செய்திகள் பார்த்துருப்பீங்க. ஐந்து வயது குழந்தையை கற்பழித்து கொலை, யாருன்னு பார்த்தா அக்கம் பக்கம் வீட்டில் இருக்கிற பசங்களாக தான் இருப்பானுங்க. இப்போ சமீபத்தில் சென்னையிலலாம் கூட அந்த மாதிரி கேஸ் நம்ம பார்த்துருப்போம். ஸோ என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இந்த மாதிரியான யதார்த்தமான ஒரு வில்லன் கதாபாத்திரத்தை உரிச்சி வச்சுருப்பாங்க, உரிச்சி காமிச்சிருப்பார் Singam Puli. பல நடிகர்கள் வந்துட்டு ஃபோன் பண்ணி அவர் சத்தம் போட்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் அவரே சொல்லியிருக்கிறாரு. பட் என்னையை பொறுத்த வரைக்கும் இதுதான் வந்துட்டு ஒரு யதார்த்தமான வில்லன். நம்ம இத்தனை நாளாக பார்த்த ஒரு மனுஷன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்னடா திடீர்னு வில்லன் ரோல் பண்ணியிருக்கிறாரு. இதுதான் அந்த படத்துடைய ஒரு பெரிய ப்ளஸ்ஸாகவே நான் பார்க்குறேன். உதாரணத்துக்கு உங்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, ஒரு நட்பு, நட்புக்கு உதவுறது, நட்பு மாதிரியான சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்துட்டு கலந்துக்கிறது, அந்த படத்தில் கதாபாத்திரமாக வர்றது அப்படிங்கிறது சசிகுமாருக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இயக்குனர் எம் சசிகுமார் சொல்கிறான். அவரை வந்து பார்த்தீங்கன்னா நட்பு இந்த மாதிரியான விஷயங்களை கதாபாத்திரத்தில் கொண்டுட்டு வந்தாலே மக்கள் ஏற்றுப்பாங்க. அட இந்த மனுஷன் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்னா ஓடி வந்துடுவோம் முதல்ல. ஸோ அவருக்கு உண்டான ஒரு சீன் வைக்கவே தேவையில்லை, அந்த கதாபாத்திரத்தில் ஒன்றிடுவார் அவர். பட் அதை உடைக்கிறதுங்கிறது இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு பெரிய விஷயம். ஸோ அதை தான் இந்த Singam Puli இந்த படத்தில் பண்ணியிருக்காங்க. கொல்ல தானே போகிறோம், நான் வேணும்னா அதுக்கு ஒருத்தர் முன்னால் அப்படிங்கிற அந்த யதார்த்த மனிதன், அந்த சோர்வு, சோர்வான பேச்சு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சினிமாத்தனமே இருக்காது. நம்ம அக்கம் பக்கம் பார்த்த அங்கிள்ஸ், அண்ணாஸ், மாமாஸ், சித்தப்பாஸ், பெரியப்பாஸ், அந்த மாதிரியான ஒரு கதாபாத்திரம். இன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவரை பல பேர் திட்டுறாங்க, பல பேர் பாராட்டுறாங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் நான் பாராட்டுறேன். ஏன்னா ஒரு கதாபாத்திரமாக போய் மக்கள் மனசில் உட்கார்றதுங்கிறதுலாம் ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. என்னை என்னைக்கு கேட்டால் இன்னைய வரைக்குமே கமலஹாசன் ஒரு கதாபாத்திரமாக எந்த மனுஷன் முன்னாலையும் போய் உட்காரல. அவர் எந்த மனுஷனோட இதயத்துலையும் போய் அவர் உட்காரல. அவர் பண்ணுற மேக்கப் பெரிய அளவில் பேசப்படுது. எந்த கதாபாத்திரமாக கமல் இந்த கதாபாத்திரம் யதார்த்தமான கதாபாத்திரம்னு சொல்ல முடியுமா? யதார்த்தமான நடிப்பு தான். பட் அவருடைய அந்த பிளாஸ்டிக் மேக்கப்பு இந்த மாதிரியான விஷயங்கள் தான் அவர் கொண்டு மக்களை சேர்க்குறாரு. எந்த கதாபாத்திரமும் எனக்கு தெரிஞ்சு என்ன குணா சொல்லுவீங்க, பதினாறு வயதில் பதினாறு வயதில் கூட ஏற்றுக்கலாம், அதை கூட ஓரளவுக்கு ஏற்றுக்கலாம். ஸோ இந்த கதாபாத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே மிரட்டிட்டார் Singam Puli. இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவர் குடும்பமே திட்டுச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அவர் சூரி கூட ஃபோன் பண்ணி திட்டினாரு, இப்படி பண்ணிட்டே அப்படின்லாம். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, சூப்பரான கதாபாத்திரம். இந்த கதாபாத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு ஒரு பெரிய ப்ளஸ். அதை Singam Puli பண்ணது இன்னும் அதை விட பெரிய ப்ளஸ். ஏன்னா நம்ம அவரை காமெடியாக பார்த்துட்டு வந்திருப்போம் இவ்வளோ நாளாக. ஒரு காமெடி எங்கடா இன்னும் பாயாசத்தை காணோம், அதெல்லாம் மீம்ஸில் ட்ரெண்டிங். அதெல்லாம் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு காமெடி பீஸை கொண்டு வந்து இவ்வளோ பெரிய வில்லன் கதாபாத்திரம் பண்ணி அதுலேயும் வந்துட்டு அவருடைய வில்லத்தனம் ஒரு இடத்துல எக்ஸ்ட்ரா நிறையா வெளியே வரும் தெரியுங்களா. நான் இதை செய்யலை, இவங்க என் ஃப்ரெண்டுங்க கூட வந்தேன் அப் அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ஸ் ஒரு எக்ஸ்பிளனேஷன் ஒன்று கொடுப்பாரு. அதெல்லாம் அல்டிமேட். ஏன்னா யாருக்குள்ள என்ன திறமை இருக்குது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சினிமாவுக்குள்ளே நம்மளால் கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்ட்ராடனரியான ப ஒரு பர்ஃபார்மன்ஸ் சொல்லலாம். Singam Puli மனுஷன் கொண்டுட்டார். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் அவர் இந்த மாதிரி படம் பண்ணுறாரு, படம் பண்ணலை அது தெரியாது. நம்மளுடைய அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய ஆட்கள், நம்மளுடைய பழகி கொண்டிருக்கக்கூடிய ஆட்கள் இப்படி தான் அப்படிங்கிற இந்த கதாபாத்திரத்தை வந்து உரிச்சி காமிச்சிட்டாங்க. ஸோ இந்த படத்துடைய இயக்குனருக்கு இந்த கதாபாத்திரத்தை உருவாக்கின அசிஸ்டன்ட் டீம்ஸ்லாம் இருப்பாங்க, அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ். இந்த கதாபாத்திரத்துக்கு சிங்கம் புலியை கொண்டுட்டு வந்து கொடுத்த அது இயக்குனராக இருக்கட்டும், உதவி இயக்குனர் யாராக இருக்கட்டும், அந்த கதாபாத்திரம் Singam Puli பண்ணுறதுக்கு யார் காரணமாக இருந்தாங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கிரெடிட் நிச்சயமாக கிடைக்கும் எதிர்காலத்தில். சிங்கம் புலிக்கே இந்த மாதிரி கதாபாத்திரம் எதிர்காலத்தில் அமையுமா அப்படின்னு தெரியாது. பட் மிகப்பெரிய வில்லனாக ஒரு படம் முழுக்க வந்து பண்ணுறதை விட ஒரு ஹாஃப் அன் ஹவர் வில்லனாக அல்டிமேட்டாக பண்ணிட்டு போன நம்ம சிங்கம் புலிக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து நிறைய படங்கள் பண்ணுங்கள், நீங்கள் மறுபடியும் டைரக்ஷன் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு இவருடைய ரெட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு முறை பார்க்கலாம். அந்த மாதிரியான படங்கள் நான் பல முறை பார்த்த படம் அது. எங்கள் கார்லலாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த பாட்டுடைய பேஸு கேட்கணுங்கிறதுக்காகவே அந்த ரோஜா காடு, ஒல்லி குச்சி உடம்புக்காரி, இந்த பாட்டுடைய பேஸு கேட்கணுங்கிறதுக்காக ரிப்பீட்டட் மோடில் வந்து பார்த்திங்கன்னா ட்ராவலில் ஓடிக்கிட்டு இருக்கோம் அந்த பாட்டெல்லாம். அது ஒரு காலகட்டம். ஸோ அந்த மாதிரியான எனக்கு நான் ரொம்ப பிடிச்ச ஒரு இயக்குனர். ஸோ இனி வரக்கூடிய காலங்கள் அவருக்கு இதை விட பெரிய பட படம் படங்களாக அமையணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. நம்மளுடைய சேனல் சார்பாக அவருக்கு ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுப்போம். இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.